SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை முதியவர்களின் வாழ்த்து. முன்னொரு காலத்துல சோழ நாட்டு அரசன் ஒருத்தன் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போனான். அப்போது பறவை ஒண்ணு தன்னுடைய ரெக்கைகளை படபடவென்று அடித்தபடி கத்தியது. அதை பார்த்த அரசர் பறவைகளின் மொழி அறிந்த ஒரு வீரனை அழைச்சாரு. இந்த பறவை என்ன சொல்லுது அப்படின்னு அவர் கேட்டாரு. அதற்கு அந்த வீரன், அரசே, இந்த பறவை நம்மை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. உழவன் ஒருத்தன் புல் வெட்டுவதற்காக வருவாரு. அவர் பாம்பு கடித்து இன்னைக்கு இறந்துருவாரு அப்படின்னு சொன்னது அப்படின்னு சொன்னான். அப்போது கையில் அரிவாளுடன் உழவன் ஒருத்தன் அந்த வழியாக போனான். பறவை சொன்னதில் பாதி நடந்து உள்ளது, மீதியை நடக்கிறதா என்று அறிய ஆவல் கொண்டாரு அரசர். அதற்காக தன் வீரர்களுடன் அங்கேயே தங்கினாரு. மாலை நேரமும் வந்தது. தலையில புல்கட்டுடன் அந்த உழவர் திரும்ப வந்தாரு. அதை பார்த்த அரசர் குறி சொன்ன வீரனை அழைச்சாரு. இந்த உழவனை பாம்பு கடிக்க மறந்து விட்டதா, அல்லது இவன் யமனை ஏமாற்றி விட்டானா? உன்னால் எனக்கு ஒரு நாள் முழுக்கவும் வீணாகிற்று. சாவில் இருந்து இவன் எப்படி தப்பித்தான்? காரணம் சொல், இல்லை என்றால் உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு கோபத்தோடு கத்தினாரு அரசர். அந்த வீரன், அரசே, பறவை சொன்ன மொழி இதுவரை தவறியதே இல்லை. இவர் உயிர் பிழைக்க ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். இவரை விசாரித்தால் உண்மை புரியும் அப்படின்னு சொன்னார். உழவர் தலையில் புல்கட்டுடன் அவர்கள் அருகில் வந்தாங்க. அந்த புல்கட்டின் அரிவாள் ஒன்று சொருகப்பட்டிருந்தது. உழவனே, புல்கட்டை கீழே போடு அப்படின்னு சொன்னாரு அந்த வீரன். அவரும் புல்கட்டை கீழே போட்டாரு. புல்கட்டை விழுந்த வேகத்துல அதை சுற்றி இருந்த கயிறு அறுந்தது. உள்ளே இருந்த புற்கள் பரவலாக விழுந்தது. அதில் பாம்பு ஒன்று வெட்டப்பட்டு இறந்து கிடப்பது தெரிந்தது. இதை பார்த்த எல்லோருமே வியப்படைந்தாங்க. அந்த வீரன், அரசே, இந்த பாம்பு இவரை கொல்ல வந்திருக்கிறது. இது எப்படி இறந்தது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னான். உடனே அந்த உழவனை பார்த்து அரசர், நீ புல்வெட்ட காட்டிற்கு சென்றாய், அங்கே விந்தையான நிகழ்ச்சி ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டாரு அரசர். அரசே, அப்படி எதுவுமே நடக்கவே இல்லையே. வழியில முதியவர் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர் வந்தார். அவர் எங்க மூதாதையர்கள்ல ஒருத்தர். நான் அவரை பணிவாக வணங்கினேன். நீடூடி வாழ்க அப்படின்னு அவர் என்ன வாழ்த்தினாரு அப்படின்னு சொன்னாரு அந்த உழவர். இதை கேட்ட அந்த வீரன், அரசே, அந்த முதியவரின் வாழ்த்து தான் இவரை காப்பாற்றி உள்ளது. உயர்ந்த சான்றோர்களின் சொற்கள் விதியை மாற்றும் வல்லமை வாய்ந்தவை அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட அரசன் அப்பொழுதுதான் உண்மையை புரிந்து அவரை வாழ்த்தி அனுப்பினார். நம் முதியோர்களின் வாழ்த்து அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப உண்மையானது. நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்ல அவங்க தான் முதன்மையா இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய எண்ணங்களும் நம்மளை எப்பொழுதுமே காப்பாற்றும். அதுதான் அந்த வாழ்த்தின் வீரியம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.